கோயம்புத்தூரில் வந்து சிறுவாணி டேம் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை ஒரு பத்து பத்து நாள் மிகப்பெரிய போராட்டம் எடப்பாடியாருடைய பகுதியாக ஞானம் நடந்து போகிறோம் அப்போ வந்து எடப்பாடி முதலமைச்சர் வந்து ஐம்பது அடி தேக்கிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் அந்த பூ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலச்சரி வெள்ள ஏற்பட்டு கடுமையான மலையெல்லாம் வந்து கேரளா வந்தங்காட்டி நம்ம அஞ்சு இது குறைச்சாங்க அதுக்கப்புறம் அப்பவே நம்ம சொன்னோம் டேம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ட்டு அப்போ வந்து ஐம்பது அடி தேக்கூடிய இருந்து கூட கேரளா வந்து இருந்தாங்க அது நம்ம அது திமுக வந்ததுக்கப்புறம் இப்போ நாற்பது அடிக்க நிறைய பக்கம் திருவாணி தண்ணியே போகிறது அதே போல் மாவட்ட நிர்வாகம் சரி இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது எனக்கு கோவிலு மாவட்ட மக்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது நாற்பது தான் அதாவது நாற்பது அடிக்கு மேலே ஐம்பது அடிக்குள்ள அந்த அகலமாக வரும் தண்ணி ஸ்டோரேஜ் அதிகமாகும் இன்றைக்கி அந்த தண்ணி இல்லாமல் நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வடங்களாக போயிட்டு இருந்ததுல போகிறது மக்கள் கண்டுகிறோம் இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை பாவன் நிர்வாகம் சரி இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது இதுக்கு வந்து எங்களது புதுச்சியாருடைய ஆணையம் பெற்று மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் உடனடியாக அங்கே அந்த சிறுவாணி டேமுக்கு அந்த எடப்பாடியா இருக்கும்போது தூர்வாடுறதுக்கும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி கேரளா சீஃப் மினிஸ்டர் பேசுவாங்க அதே கிடப்பில் போட்டாங்க அது பண்ணியிருந்தாலும் ஸ்டோரேஜ் அதே போல் இன்றைக்கி அங்கே வந்து கேரளாவுக்கு வந்து இவங்க பணம் கட்டணும்னு சொல்கிறாங்க இந்த பணத்தை சரியாக கட்டுறது சட்டமன்றத்திலே நான் பேசுகிறேன் சட்டமன்றத்திலேயே இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம் சட்டமன்றத்திலே பேசி இப்படி பணம் கட்டுறது கட்டுங்க நான் பேசியிருக்கேன் கோயம்புத்தூர் மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது அதே அதுக்கப்புறம் அதுக்கும் ஒன்றுமே அவங்க கஷ்டப்படுக்கலை இப்போ மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம் இருக்கிற கோயம்புத்தூர் முழுமையாக கண்டுக்காம விட்டாங்க எங்கள் வர சாலையில் பல பிரச்சனையும் இருக்குது இப்போது முக்கியமான பிரச்சனை சிறுபான் டேம் பிரச்சனை இருக்குது அது ஐம்பது அடி உடனடியாக தேக்க முடியும் மழை வந்துட்டு இருக்குது திறந்து விட்டுருக்காங்க ரெண்டு நாளைக்கு கூட திறந்து விட்டாங்க

அந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல நம்ம கொங்கு மண்டலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய பேரூர் ஆதீனத்தின் அதாவது மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகாரோடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்து மருதாசல் அடிகளார் வந்து அழைப்பு விடுத்து அதை நடத்துகிறாங்க இது வருஷ வருஷம் அவருடைய பிறந்தநாளில் போய் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது வழக்கம் இதுக்கு தான் அழைப்பு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி அது இருந்து அங்கே நடந்துட்டுருக்குது அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய இவர் ஆர்எஸ்எஸ் தலைவரை கூப்பிட்டாங்க மோகன் பகட்ட இந்த அடிகளார் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு ஆர்எஸ் நிகழ்ச்சிக்கு எங்களையும் கூப்பிட மாட்டாங்க நாங்களும் அது அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்காக எங்களை இன்வைட் பண்ணாங்க அதாவது விழா அவர் வந்து கோயம்பு மொத்தமாக நிறைய கோயில்களை கும்பாபேஷேகம் மட்டுமில்ல தமிழ் வளர்த்தது தமிழ் தான் அவர் வச்சுருக்கார் அவர் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பெருமை இது நானும் கூட ஒவ்வொரு தேர்தலில் போட்டியிடும் போது ஆசீர்வாதம் கவுண்டிங் போது கூட அவர்கிட்ட ஆசீர்வாதம் நடந்தாங்க அங்கே போயிட்டு போக மாட்டது இது நடந்தது மடத்தில் நூற்றாண்டு அவருடைய இடத்துல நூற்றாண்டு வர நிகழ்ச்சி நடந்தது அதுக்கு தான் அழைப்பு அதுக்கு தான் போகணும் இது எப்போவுமே நான் போகிற போகக்கூடிய நிகழ்ச்சி இது நான் மட்டுமில்லை கோயம்புகூட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான போராக வந்திருந்தாங்க அதுக்கு ஆராதத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை

ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சிக்கு நம்ம இப்ப எப்பவுமே அவங்களும் நம்ம கூட மாட்டாங்க அது தனி அமைப்பு அதே போல தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும் அந்த நிகழ்ச்சி நடந்தது வேற ஆனால் இப்போ திமுக வந்து அவருடைய கையாளத்தனத்தை குறிப்பா முழுமையாக மக்கள் எதிர்ப்பாயிட்டாங்க இதை மறைக்கிறதுக்கு வந்து இப்படி எல்லாம் ஒரு சாதாரண ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனதை திரிச்சு இப்படி இப்படி கிளம்பி விடுறாங்க இது வந்து மனசாட்சியெல்லாம் செய்யற வேலை எங்களை பொறுத்தளவுக்கு தெளிவா அந்த நிகழ்ச்சிக்கு இப்போ மட்டும் இல்லை அந்த மடம் வந்து ஒரு புனித மடம் நாங்கள் எப்போவுமே போவோம் நான் மட்டும் இல்லை அதை கலந்தது போல எவ்வளோ முக்கியமானவங்களாம் வேறுதாங்க அத்தனை பேர் ஒரு எத்தனை விஐபி கலந்துருந்தாங்க முக்கியமானவங்க கலந்துட்டாங்க தன்னார்வம் கலந்தாங்க எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு அடிலாரோட நிகழ்ச்சிக்கு வந்தவங்க தான் அதுதான் நடந்தது இதையே வந்து இப்படி கிளம்பிக்கிட்டு நீங்களே உங்களுக்கே புரியும் இப்போ வந்த பத்திரிக்கை பத்திரிக்கையாவுக்கே புரியும் அது ஒரு பக்கம் சரி கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு

அவர் வந்து அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும் அவர் எப்போ பேசினாலும் பொய் மட்டும்தான் பேசுவார் எங்களுடைய பொதுச்சியாளர் மேல அடிக்கடி ஏதாவது இன்னைக்கு அவருக்கு வந்து பொதுச்சியாளருக்கு பெரிய செல்வாக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடி தான் முடிய மாட்டாங்க அதே போல இந்த இதை பொறுத்தவரை பதில் சொல்லிட்டேன் இது முழுமையாக அடிகளார் ராமசாமி அவருடைய ஆதீனம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போனோம் இதெல்லாம் ஆர்எஸ் இது என்ன நடக்குதுன்னா அது பார்த்து பண்ணோம் இதை பத்தி பேசணும் அதே போல அந்த முருகன் மாநாட்டுக்கு போனவங்க வந்து அங்க போகும்போது அமைச்சர்கள் அங்க போகும்போது அண்ணாவை பத்தியோ ஒரு நிகழ்ச்சி அவங்களுக்கு தெரியாது அழைப்பு முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போறாங்க இது முருகன்ங்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்டா அது மாநாடு சொல்லியிருந்தாங்க இதுக்கு வந்து முருகன் எல்லாரும் வணங்கக்கூடிய கடவுள் இதுக்கு போனது ஒன்றும் தப்பு இல்லை அதே போல அந்த இது தெரியாது அந்த சப்ஜெக்ட் தெரியாது அதே போல எங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் இன்னும் நீங்க பாத்து பாரத பாரதி வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அப்ப தெரியாதா சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் இருந்தாங்க அப்ப தெரியாது பிஜேபி பத்தி அதே போல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருந்தாங்க அப்பெல்லாம் தெரியாது அதை பத்தி பேச சொல்லுங்க பேச மாட்டாங்க அதே போல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான நாடாளுமன்ற தேர்தல் அண்ணாவை பத்தி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு ஒரு தைரியமிக்க தலைவராக அப்ப எப்படி முடிவெடுதான்னு தெரியும் எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டோம் அதே போல பொதுச்சியார் தெளிவாக சொல்லுவார் கூட்டணி வேற கொள்கை வேற கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பா குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுது விட்டுக் கொடுக்க மாட்டார் எந்த காலத்தில் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் தெரியும் சமீபத்தின் மூலம் கூட பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமியருக்காக அந்த ஓடு வாக்கெடுப்பு வந்துது இல்லையா ஆமா அந்த டைம்ல உங்களுக்கு அண்ணா திமுக சம்மந்தப்பட்டவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க கூட்டணி இருந்தாலும் அப்படி தான் ஓட்டு போட்டாங்க எதுத்தனை ஓட்டு போட்டாங்க தீர்மானம் வரும்பொழுது பக்போல தேவை சட்ட வருமா எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதாவது கொல்லி வேறு கூட்டணி வேர் அதே போல இவங்க வந்து சுயநலமா எப்படி வேணாலும் இன்னைக்கு வந்து எங்களுடைய பொதுச்செயார் டெய்லி அறி போல இந்த அரசாங்கம் மக்களிடையே தோல்வி ஆகவே வந்து என்ன வேணாலும் பேசி திசை ஒரு நிகழ்ச்சிக்கு போற இந்த நிகழ்ச்சி வேற மாதிரி அதே போலீங்க முருகன் மாநாடு பொதுவான மாநாடு பெரிய கூட்டம் இருக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அந்நாட்டுக்கும் கூட்டணி ஆயிடுச்சு கூட்டணி ஆன பின்னால் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு எடப்பாடி முதலமைச்சராக வந்துடுவாரு அப்படிங்கிற பயத்தில் இப்படி எல்லாம் பல விதத்தில் கிளை போடுறாங்க திமுக போல நம்ம அரசு பாரதி போல சுயநலம் இல்லாத கட்சி எங்களுடைய பொதுச் செயலாளர் சிறப்பான முறையில் இன்றைக்கு மக்களிடம் நட்பெயரை பெற்றிருக்கார் நாலு ஆண்டுகள் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்தார் மக்கள் அதை தான் பேசுறாங்க இந்த ஆட்சியில திமுக ஆட்சியில எந்த திட்டம் வரல இன்னைக்கு எதுவுமே நடக்கல இன்னைக்கு அவங்களுடைய சம்பந்தப்பட்ட ஆர் எஸ் பாரதியும் சரி குடும்ப சம்பந்தப்பட்ட ஆட்சியாக பாக்குறாங்க ஆகவே கண்டிப்பா இன்றைக்கு மக்கள் தெளிவா இருக்காங்க எப்ப தேர்தல் இருந்தாலும் எடப்பாடிய முதலமைச்சர் வருவார் ஆகவே ஆர் பாரதி அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதுல பிஜேபி கூட எது கூட்டணியில் இருந்தீங்க தொடர்ந்து அமைச்சராக இருந்தீங்க முரசி மாறன் எதுவரை அமைச்சராக இருந்தா தெரியும் அதே போல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எது கூட்டணியில் இருந்தீங்க நீங்க இருந்தா கூட்டணியில் இருந்தா அப்ப எந்த எப்படி வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும் கொள்கையை மாத்தி வந்து தேர்தலுக்காக பல கட்சியோட கூட்டணி வைப்போம் இருந்து என்றைக்கும் விட்டுக் கொடுத்தது கிடையாது எடப்பாடியார் திமுக திமுக இருக்கக்கூடிய ஆரோக்கியம் வேற இல்ல பாஜக எதிர்த்த பயனுள்ள வேலையை வந்து அவங்க முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிற எப்பவுமே அவர் சிந்து முடிகிற வேலைதான் அரசு பாரதி இன்றைக்கி அவரு வயசாயிருச்சு ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்காரு அறிக்கை விட்டுறதுலாம் தெளிவா மக்களுக்கு புரியும் அது எதுவுமே உண்மையா இருக்காது எங்களை பொதுச்செயலரை பத்தி மக்களுக்கு தெரியும் தெரியும் அதே போல் இந்த முருகன் மாநாட்டை பத்தி அவர் ரொம்ப கேவலமா அறிக்கை இந்த கேவலமாக எல்லாம் எல்லாம் பேச முடியாது எப்பொழுதுமே அண்ணா திமுக எடப்பாடிய தலைமையில் சுயமரியாதையோடு கொள்கை விட்டுக் கொடுக்காத இயக்கமாக எப்பொழுது இருக்கும் திமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடி முதலமைச்சர் சொல்லி போட்டு இந்த மாதிரி தான் வேலைகள் திசை திருப்பி அப்படி ஊடகத்தில் பேச வச்சு இப்படி திசை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் திமுக சேர்ந்ததுமே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க கண்டிப்பா அதிமுக ஆட்சி எடப்பாடிய தலைமையில் தமிழ்நாட்டில் உறுதி என்று இன்னும் அதிகமான கட்சிகள் எடப்பாடியார் தலைமையில் வரும் நிச்சயமாக கண்டிப்பாக அதிமுக ஆட்சி எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் நன்றி வணக்கம்